தகப்பன் காணுகிற கனவு அவன் இல்லாவிட்டாலும் அவன் பிள்ளையால் நிறைவேற்றப்படும். கவிஞர் வாலி இருக்கிறார்ல, அவர் நினைவு நாடாக்கள் அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். அது வாய்ப்பு இருந்தால் வாங்கி படிங்க. சினிமா உலகத்தில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்களுக்கு அது ரொம்ப நல்லா இருக்கும். சினிமா சார்ந்த அவ்வளவு விஷயங்களை கவித்துவமாக வாலி பதிவு செய்திருப்பார். அதுல ஒரு விஷயத்தை அவர் சொல்றார். கவிஞர் வாலி கவிஞர் தானே, பாடல் எழுதுறவர். அவர் கூட இசையமைக்கிற கீபோர்டு வாசிக்கிற ஒரு இளைஞர் சேகர் அப்படின்னு பேர். அவர் வாலிக்கிட்ட ரொம்ப நல்லா வந்து பேசிட்டு இருப்பார். அண்ணே எப்படிண்ணே இருக்கீங்க அப்படி அடிக்கடி அவரோட நல்லா பேசிட்டே இருப்பார். ஒரு நாள் சேகர் வாலிக்கிட்ட சொல்றாரு, அண்ணே ரொம்ப தூரத்துல இருந்து ட்ரெயின்ல வர்றேனே, சரியான நேரத்துக்கு வர முடியல, யார்கிட்டயாவது சொல்லி ஒரு செகண்ட் ஹேண்டில் ஒரு ஸ்கூட்டர் இருந்தால் எனக்கு வாங்கி கொடுங்கண்ணே. ஏன்டா புது ஸ்கூட்டரே வாங்க வேண்டியதானே, அவ்வளோலாம் வருமானம் இல்லைண்ணே, நம்ம ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம், ஒரு செகண்ட் ஹேண்டில் ஒரு ஸ்கூட்டர் வாங்கி கொடுங்கண்ணே போதுண்ணே, எப்படியாச்சும் யார்ட்டையா சொல்லி வாங்கி கொடுங்க. இவர் அங்கிட்டு இங்கிட்டு விசாரிக்கிறாரு. ஒரு தயாரிப்பாளர் செகண்ட் ஹேண்டில் ஆஸ்டின் கார்னு ஒரு காரை விற்கிறதா சொல்லியிருக்கிறார். தன்னுடைய பயன்படுத்தப்பட்ட ஆஸ்டின் காரை விற்க போறேன் அப்படின்னு. இப்போ வாலி சொல்றாரே, எதுக்குடா இனிமே பைக்கு, வாழ்க்கையில நாமளும் முன்னேறணும்டா, வா உனக்கு காரே வாங்கி தரேன், குறைஞ்ச விலையில வாங்கி தரேன், கார்லாம் வேண்டாம், நீ வாடா அப்படின்னு அந்த தயாரிப்பாளர் வீட்டுக்கே கூட்டு போயிட்டார். அந்த ஆஸ்டின் காரை காமிக்கிறாரு. எவ்வளவு விலைன்னு கேட்டு இவர்கிட்ட சொல்றார், அண்ணே இவ்வளோ விலையில நம்மளுக்கு முடியாதுண்ணே, வாய்ப்பே இல்லை, தயவு செஞ்சு எனக்கு ரெண்டாவது விலைக்கு ஸ்கூட்டரே வாங்கி கொடுங்கண்ணே அப்படின்னு சொல்றான். சரி போ வா கிளம்புவோன்னு கிளம்பும்போது அந்த ஆஸ்டின் காரை சுற்றி சுற்றி பார்த்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறார். காலங்கள் ஓடுகிறது, சேகர் உயிரோடு இல்லை. ஆஸ்டின் காரை வாங்கக்கூட முடியாத சேகரின் மகன் இந்தியாவுக்கு 2 ஆஸ்கார் வாங்கி கொடுத்தான். அவன் பெயர் AR Rahman என்று பதிவு செய்திருக்கிறார். ஒரு ஆஸ்டின் கார் வாங்க முடியாத தகப்பனின் பிள்ளையாக பிறந்து அதே இசைத்துறையில் தனக்கென்று ஒரு மிகப்பெரிய உயரத்தை தொட்டு இந்தியாவிற்கு 2 ஆஸ்கார் வாங்கி கொடுத்தவர் AR Rahman. அவருடைய அப்பா தான் வாலிக்கு ஃப்ரெண்டா இருந்த சேகர். இப்போ ஒரு தகப்பனுடைய எளிய கனவை அதற்கு பின்னால் வருகிற பிள்ளைகள் நிறைவேற்றி வைப்பார்கள் என்றால் அதுதான் மெய்ப்பட இருக்கிற உண்மையான கனவு.